KamalHaasan அவர்கள் விஸ்வரூபம் ரிலீஸ் மிகப்பெரிய பிரச்சனை, நான் நாடு விட்டே போறேன்னு Kamal சொல்லக்கூடிய காலகட்டம்.
இது விருமாண்டி ஆகட்டும், விஸ்வரூபமாகட்டும், இன்க்ளூடிங் Vijay சாரோட தலைவாக்கு இந்த பிரச்சனை வந்தது. ஸோ இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கும்போது இந்த 3 படமுமே எந்த செய்தியை சொன்னால் இன்னும் பூதாகரமாக ஆகாது. அவர் என்னன்னா is a producers director. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குடா. ஆனால் எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம கோபமாக பேசும்போது இதை வந்து டிஸ்கஸ் பண்ணவே கூடாது. சரி, பாகுபலி 1 வரும்போது ஹயாத்தில் PressMeet பண்ணோம். எந்த Media வுமே Interview வேணான்ட்டாங்க. அதுதான் கொடுமை அந்த படத்தில். Interview பண்ணுறீங்களா எங்க அது தெலுங்கு படங்க, Tamil டப்பிங் படங்க, யாருமே அது பெருசாக எடுத்துக்கல. இந்த பாகுபலி 1க்கு அப்புறம் தேட ஆரம்பிச்சாங்க அவங்கள. சரி, புஷ்பாவுமே ஒர்க் பண்ணும்போது என்னன்னா இந்த மாதிரி படங்கள் வரும்போது எல்லாரும் எல்லாருக்கும் Interview வேணும். அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணும்போது என்னோட ஷோல்டரில் உங்கள் க்ளோஸ்அப், உங்கள் ஷோல்டர் என் க்ளோஸ்அப், நீங்களே வந்து பண்ணுங்கன்னாரு. நான் ஹைதராபாத் போய் அல்லு அர்ஜுனையும் ராஷ்மிகா மந்தனையும் பண்ண அது பெரிய ரீச் ஆச்சு. ஒரு காஸ்டியூம் ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி மாற்றும் போது மைண்டு ஃப்ரெஷ் ஆகும். ராணா சொன்னார் ஃபங்க்ஷனில், ஐயோ நாங்களே வந்து டீசெண்டாக மாறிட்டோம், நீ என்ன ரெட் பேண்ட் ரெட் ஷர்ட்லாம் போட்டிருக்கேன்னாரு. இல்லை, தயாரிப்பாளர் ஐடியா இல்லை, இயக்குனராக நிச்சயமாக ஒரு ஷார்ட் ஃபிலிம்க்கான விஷயங்கள் எல்லாமே பண்ணி ஒரு 3 டிராஃப்ட் எழுதி வச்சிருக்கேன்.
Nikil அப்படின்னாலே ஒரு ஃப்ளாஷி கலர்ஃபுல் பர்சனாலிட்டி அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா அவர் ஒர்க் பண்ண KamalHaasan கூட ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்குது, மைக்கேல் மதன காமராஜன் டூயட்டுக்கு கூட ஒரு லீடு கொடுப்பாங்க. காஸ்டியூம் மாற்றிக்கிட்டே இருப்பார், 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை. நாங்கள் கிட்டத்தட்ட அதே தான்.
நிமிட் நிமிட் ட்ரெஸ் சேஞ்ச்.
நீங்கள் வந்து இந்த காஸ்டியூம் மாற்றுறது ஸ்டேஜில் உங்களோட AudioLaunch இல் எல்லா டேரக்டரும் ஆர்டிஸ்ட்டும் அப்படி திரும்பி பார்க்காம பேசினதே இல்லை. And what is this inspiration come from? இது எதனால்?
இல்லை, வெரி வெரி சிம்பிள். என்ன தெரியுங்களா, ஒரு காஸ்டியூம் ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி மாற்றும் போது மைண்டு ஃப்ரெஷ் ஆகும்.
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, நான் Cinema வுக்கு வந்த புதுசில் எல்லோரும் ஒரு சோபராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு டல் காஸ்டியூம் போட்டு எப்படிங்க இருக்கீங்க, ஏதோ போயிட்டுருக்குங்க லைஃபு அப்படின்றாங்க.
ம்
நம்ம சொன்னேன், அதை ஏன் பிரேக் பண்ணக்கூடாது? என்னை இன்றைக்கும் யாராவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கேன்னு சொல்லுவேன். ஒன்று. இன்னொன்று, ஒரு ஹீரோக்களோ பெரியவங்களோ இவங்க தான் ட்ரெஸ் மாற்றணும், நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதை பிரேக் பண்ணணும்னு நினைக்கும் போது நம்ம ஏன் வந்து கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் போடக்கூடாது? ஒன்று, யாரும் யோசிக்காத கலர் நம்ம போடணும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பேண்ட்டை போட்டு வந்திருக்கேன். ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெட் பேண்ட் ரெட் ஷர்ட் இருப்பேன். இதை வந்து ஒரு வாட்டி வந்து ராணா சொன்னார்
ம்
ஃபங்க்ஷனில், ஐயோ நாங்களே வந்து டீசெண்டாக மாறிட்டோம், நீ என்ன ரெட் பேண்ட் ரெட் ஷர்ட்லாம் போட்டிருக்கேன்னாரு. ஸோ பொதுவாக நம்ம மற்றவங்க பக்கம் திரும்பதோட மற்றவங்க நம்ம பக்கம் திரும்ப வைக்கணும். ஸோ நீங்கள் என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் Nikil Murugan காஸ்டியூம் மாற்றுவார்ன்றது ஒரு ஐடென்டிட்டி நம்ம கிரியேட் பண்ணோம். சந்தானம் கூட ஒரு வாட்டி சொன்னார், நான் வந்து ஒரு வீடு வாங்கினேன், எந்த ரூமுக்கு என்ன கலர் பெயிண்ட் அடிக்குதுன்னு யோசித்தேன், Nikil இப்படி போனார், அவர் சட்டையில் எல்லா கலரும் இருந்தது, எனக்கு ஐடியா கிடைச்சிச்சுன்னாரு. So it makes me fresh.
Okay, right. ஆனால் அதுக்கு டெய்ல் பீஸாக ஒரே ஒரு கேள்வி நேயர்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும், எங்கே தான் இந்த சட்டை பேண்ட்டெல்லாம் பிடிக்கிறீங்க, எங்கே வாங்குறீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆடியன்ஸுக்கு.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. சி, இங்கே எல்லாமே நாம் பார்க்கும் விதம் தான். இப்போ நீங்கள் கடைக்கு போவீங்க, போயிட்டு வந்து எனக்கு செக்குடு வேணும், ஸ்ட்ரைப்ஸ் வேணும், பிளெயின் வேணும்னு கேட்பீங்க. நான் அதெல்லாம் கேட்குறதே கிடையாது. நேராக கடைக்கு போயிட்டு உங்கள் கடையில் எதெல்லாம் வியாபாரம் ஆகலையோ எடுத்து போடுங்கன்னு சொல்கிறது. அதுலேருந்து இந்த மாதிரி கலரில் யாரும் வாங்க மாட்டாங்க, நம்ம எடுத்து வந்துடுவோம், அவ்வளோதான்.
Super super. அப்புறம் நம்ம அந்த லைட்டர் வெயினில் போகும்போது இன்னொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் பல ப்ரெஸ் மீட்ஸ் நடத்தும் பொழுது இல்லை பல விஷயங்கள் நடக்கும், இந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் பலதை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் உச்சபட்ச ஒரு டென்ஷன் அப்படின்றது Nikil அவர்கிட்ட நம்ம பார்த்தது வந்து 2012 வாக்கு, குறிப்பாக வந்து KamalHaasan அவர்களை விஸ்வரூபம் ரிலீஸ் நேரம் அப்படின்னு சொல்லலாம். அப்பாடா விருமாண்டி சண்டை பிரச்சனைலாம் முடிஞ்சதுடா அப்படி தாண்டி வந்து அடுத்த படத்துக்கு ரிலீஸ் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை, நான் நாடு விட்டே போறேன்னு Kamal சொல்லக்கூடிய காலகட்டம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 72 மணி நேரம் 96 மணி நேரம் Media வாசல்லே இருந்த காலகட்டம் அவர் ஆழ்வார்பேட் வீடு. நீங்களும் இந்த 4 நாட்கள் வீட்டுக்கும் போகாமல் அங்கேயே தான் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தருணங்கள் இருக்குல்ல, நீங்கள் Kamal ஓட பேசுனதோ இல்லை அந்த ஹேண்டில் பண்ண விதமோ அந்த இஷ்யூஸோ இன்னும் ஞாபகம் இருக்கா?
சார் ஒரு விஷயம் சார், இது விருமாண்டி ஆகட்டும் விஸ்வரூபமாகட்டும், இன்க்ளூடிங் Vijay சாரோட தலைவாக்கும் இந்த பிரச்சனை வந்தது.
நீங்கள் தலைவாவும் பண்ணீங்க. எக்ஸாக்ட்லி.
தலைவா பண்ணும்போது இது விஷயம் வந்தபோது இங்கே என்னென்னா சார், ஃபேஸ் பண்ணணும்.
ம்
ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு, ஓகேங்களா? இந்த ப்ராப்ளம் எதனால் நடந்தது, இது சொல்யூஷனை நோக்கி என்ன பயணப்படணும் ஒன்று.
ம்
ஸோ Media எல்லாமே அங்கேருந்து என்ன மூவ்மெண்ட் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லும் போது நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்கிறது Media அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆகும்போது மீடியாவுமே இதை சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ மீடியாவுக்கு என்ன தேவை அதை நம்ம ப்ரொவைட் பண்ணோம். ஸோ இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கும்போது இந்த 3 படமுமே எந்த செய்தியை சொன்னால் இன்னும் பூதாகரமாக ஆகாது, எதை சொன்னால் கொஞ்சம் டிஃப்யூஸ் ஆகும், கூலாக இருக்குன்றது டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி மேலே வந்து ப்ரெஸ்ஸை கேட்பாங்க, மேலே சார்ட்டை போய் கேட்டு ஈவினிங் இங்கே சொன்னோன்னே அவர் ரெஸ்பாண்ட் பண்ணோடனே Media டோட்டலாக வந்து Friendly ஆகிட்டாங்க.
ம் you happy.
அப்போது அந்த ப்ராப்ளத்துக்கு என்னதான் சொல்யூஷன்ற போது ஒரு பல விஷயமா யோசிச்சும் போது ஒரு சொல்யூஷன் கிடைச்சது. அதில் ரொம்ப அதாவது டென்ஷன் இருந்தது இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் எல்லாமே சொல்யூஷன் நோக்கி பயணப்பட்டதுனால விருமாண்டி ஆகட்டும், தலைவாகட்டும், விஸ்வரூபம் ஆகட்டும் ஈஸியாக சால்வ் ஆயிடுச்சு. என்ன கொஞ்சம் போராட்ட காலம் ஜாஸ்தி. நான் தான் சொல்வேன், அழகாக ஆரோக்கியமாக பிள்ளை பெற்றுக்கணும்னா 9 மாதம் வெயிட் பண்ணோம், வீம்புக்கு 7 மாதம் பெற்றுக்கலாம். அப்புறம் அம்மா பால் வைக்காம இன்குபேட்டரில் வச்சு நர்ஸு தான் பால் கொடுக்க முடியும்.
ஓகே.
எல்லாத்துக்கும் ஒரு ப்ரீத்திங் டைம் கொடுக்கணும். உடனே நடக்கும்னா நடக்காது. இட்லியோ தோசையோ வேகத்துக்கு டைம் ஆகும். ஸோ நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணணும்.
அதை தாண்டி நம்ம Nikil அவர்கிட்ட சொல்லணும்னா, ஒரு நம்மளை அப்கிரேடிங் த ஸ்கில் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, திரைத்துறைக்கு வந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி எங்கள் எல்லா செய்தியாளர்களுக்கும் வருது. என்ன அப்படின்னா, first look of Nikil from பவுடருங்க, கதாநாயகன் Nikil அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு ஓகே, கதாநாயகன் Nikil என்னது சரி, நாங்கள் எதிர்பார்த்து ஓகே வேறு மாதிரி ஏதோ ஒரு படம் இருக்கும்போது இல்லைங்க, ஒரு கிரைம் த்ரில்லர்ன்றாரு, திடீர்னு போலீஸ் வேஷம்ன்றாரு, அதில் அவர் பேசக்கூடிய வசனங்கள்லாமும் பெரிய அது வந்து இல்லை, இது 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 KamalHaasan பேசிய வசனங்கள் அப்படின்னு பல விஷயங்கள் பேசப்பட்டு ஒரு பரபரப்பு உண்டு பண்ண காலம். எப்படி வந்து ஒரு 25 வருடம் திரைக்கு வந்த ஒருத்தர் இன்னைக்கு நான் போறேன்டா, நான் ஹீரோவா பண்றேன்னு முடிவெடுத்த தருணம் இது?
இல்லை, இது வந்து நான் முடிவெடுக்கலை, என்னோட டைரக்டர் Vijay தான் முடிவெடுத்தார்.
ஆ
என்னென்னா, நாங்கள் வந்து வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு ஒரு படத்தோட பூஜைக்கு போயிருந்தோம்.
ஆ ஆ
டைரக்டரு, அந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின் எல்லாம் இருந்து பூஜை போடும்போது அங்கே இருக்கிற கோயில் ஐயர் வந்து, சார் நீங்கள் Nikil Murugan தான், ஆமாண்ணா, உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னாரு. நான் சொன்னேன், ஹீரோ ஹீரோயின் இல்லை சார், நீங்கள் Nikil Murugan ஃபங்க்ஷன் பார்த்துருக்கேன், கலர் கலராக சட்டை போடுவீங்க, உங்கள் கூட ஒரு செல்ஃபி எடுக்கிறேன்னா. எடுத்தோடனே டேரக்டர் சொன்னார், இங்கே இருக்கிற வல்லக்கோட்டையில் இருக்கிற ஒரு ஆளுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அப்போ உங்களை வச்சு நான் ஒரு கதை பண்ணுறேன் போது அப்போது லக்கிலி கோவிட் வந்தது.
ம்
கோவிட் நிறைய பேருக்கு பாதிப்பு இருந்தாலும் லக்கியை தொடங்கும் போது டோட்டல் Industry இருக்கும்போது அந்த கோவிட்லாம் முடிஞ்சு அந்த 50% ஆக்குபென்சியில் வெளியில் இருக்கும்போது டெய்லி நைட் ஷூட் பண்ணோம்.
உங்களுக்கு அது வந்து
அப்போது ஒரு 4 கேரக்டரில் ஒரு கேரக்டர், ஸோ கதை நாயகனாக பண்ணுங்கிற போது போலீஸ் அப்படின்னும் போது போலீஸ் தான் நம்ம வந்து மீசை வச்சுட்டு ஷேவ் பண்ணிட்டு வந்து நான் ஜிம்முக்கெல்லாம் போய் ரெடி ஆனேன்.
ம் ஆமாம்,
அப்புறம் யோசிச்சேன், இதில் வந்து ஷேவ் பண்ணி கிறிஸ்டல் கிளியர் வந்து வந்தால் கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், தாடி வச்ச போலீஸாக வச்சுட்டு ஒய்ஃபு கன்சீவ் ஆயிருக்காங்க, இந்த நேரத்தை தாடி ஷேவ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு டைலாக்கை நாங்களே வச்சுக்கிட்டு ஜஸ்டி பண்ணும்போது நம்ம எப்பவுமே ஆல் டைம் ஃபேவரட் வந்து Kamal சார்.
ஓகே. <laughs>
ஸோ வேட்டையாள் வீடில் ஒரு பேர் ராகவன், அதனால் அதே பேரை வச்சுட்டு ராகவன் எண்ணம், ராகவன் Nikil Murugan வச்சு.
அதுதான் அதுதான் அது அது அந்த அந்த அது உங்களை தயார் பண்ணிக்கிட்ட விதம் ஸ்க்ரீன் முன்னாடி. நான் ஸ்க்ரீன் பின்னாடி Nikil நோஸ் எவ்ரி திங். ஒரு 25 இயர்ஸில் தெரியாத விஷயம் இருந்திருக்காது ஸ்க்ரீன் பின்னாடி. ஆனால் ஸ்க்ரீன் முன்னாடி கதையின் நாயகன் ஆனும்போது அந்த ப்ரெஷர் ஃபீல் பண்ணீங்களா?
இல்லை, ப்ரெஷர் இல்லை. எனக்கு வந்து இது கேபி சார் ஒரு வாட்டி சொன்னார். நான் வந்து Rajini சார் பற்றி ஒரு விஷயம் எப்பவுமே சொல்லுவேன், சுற்றி எவ்வளோ பேர் இருக்காங்க, யார் இருக்காங்கன்றதை அவர் யோசிக்க மாட்டார், அவர் தி பெஸ்ட்டு அவர் எப்போவுமே கொடுக்கணும்னு நினைப்பார் அப்படின்றது Rajini சாரோட சக்ஸஸ் பற்றி சொல்லும்போது ஒரு பாயிண்ட் முன்னாடி சொன்னார். அந்த பாயிண்ட் எனக்கு ஃப்ளாஷ் ஆச்சு. ஸோ சினிமாவில் எல்லாமே லைவ் கிடையாது, எல்லாமே இல்லைன்னா ஒன் மோர்ன்றது ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம பண்ணணும்னு டிசைட் பண்ணும்போது அவர் கதையெல்லாம் சொல்லும்போது நான் சொன்னேன், சார் இது வந்து ஒரு வாட்டி என்ன பண்ணலன்னா ஆஃபீஸில் டோட்டலாக ரிஹர்சல் ஷூட் பண்ணிவிட்டு வீடியோ ஷூட் பண்ணி டிவியில் பார்ப்போம், எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குதோ இங்கேயே கரெக்ட் பண்ணிட்டு வெளியில் போகும்போது ஈஸியாக ஆகிடுன்னும் போது டோட்டலாகவே ஆஃபீஸில் டைலாக் ரிஹர்சல் பண்ணி வீடியோ ஷூட் பண்ணி போட்டு பார்த்து கரெக்ஷன் பண்ணிட்டு அங்கே போனோன்னே பெரிய பெரிய ஆர்டிஸ்டாக நடக்கும்போது என்ன டென்ஷன்.
ம்
அங்கே Nikil Murugan நம்ம வந்து நம்மளுக்கு தான் ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
பக்கத்தில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, அவர் என்ன, அதான் சொல்லுவேன், நம்ம ஊரில் சொன்னபடி கேட்க ஆள் கிடையாது, கண்டபடி சொல்கிறதுக்கு தான் ஆள் இருக்குது. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியே இருக்கவே முடியாது. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியே இருக்கணும்னா நம்ம பணமாக தான் பிறக்கணும்.
அது கரெக்டு. அதுதான் பணமாக பிறக்கணும்னு சொல்லும்போது இன்னொரு கேள்வியும் இருக்குது. அப்கிரேடேஷன்ற விஷயத்தை நம்ம தொடர்ந்து பேசணும். இப்போ கூட சமீபத்தில் நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக, அதாவது 2 கேள்வி அதில் இருக்குது. ஒன்று, 30 வருஷம் இருந்து கதாநாயகனாகிற Nikil தயாரிப்பாளராக மாறுவாரா?
நிச்சயமாக இல்லை.
ரெண்டாவது இயக்குனராக அட்லீஸ்ட்.
இல்லை, தயாரிப்பாளர் ஐடியா இல்லை.
ம்.
இயக்குனராக நிச்சயமாக ஒரு ஷார்ட் ஃபிலிம்க்கான விஷயங்கள் எல்லாமே பண்ணி ஒரு 3 டிராஃப்ட் எழுதி வச்சிருக்கேன்.
ஓகே
ஸோ ஒரு ரிட்டையர்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு வாட்ச்மேனோட ஒய்ஃபு, அவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு நைட்டு நடக்கிற ஒரு சம்பவம்.
ஓகே.
அது வந்து ஒரு ஜோல்ட்டான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து கவனிக்கிறோமா இல்லையான்னு தெரியல, இன்றைக்கி நிறைய ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் நம்ம வந்து பார்க்குறோம். இங்கே இவ்வளோ ஃப்ளாட் கொடுக்குறோம், அங்கே 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் இவ்வளோ ரேட் கொடுக்குறோம்.
ஆமாம்,
இதுக்கு ஈக்குவலாக ஓல்டேஜ் ஹோம்ஸ் ஜாஸ்தி இருக்குது.
எக்ஸாக்ட்லி.
சீனியர் சிட்டிசன் ஃப்ளாட்ஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குது.
ஆமாம்,
அது நம்ம
எஸ்பெஷலி ஃபாரினில் வந்து வேலை செய்கிற படிக்கிற பசங்களோட மதர்ஸ்.
வந்து சீனியர் சிட்டிசன் வந்து நாங்கள் பணம் கொடுத்துட்றோம். இன்றைக்கி வந்து ஆடை எப்படி கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் மாதம் இவ்வளோ கொடுத்துருங்க, உங்களுக்கு தனி அட்டண்டன்ட் கொடுத்துட்றோம், அப்படி பார்த்துக்கிறோன்றாங்க. ஸோ அந்த பெயின் இன்னும் நிறைய பேர் பதிவு பண்ணலையோ அப்படின்னு தோணுது. ஸோ அந்த பெயினை பதிவு பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சு நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். அது சீக்கிரம்.
அது சம்மந்தமாக ஏதோ கோர்ஸ் கூட பண்ணதா சொன்னீங்க, ஏதோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் Cinema மேக்கிங்.
அதாவது நான் வந்து என்னோட படம் Promotion உக்காக நான் நிறைய காலேஜஸ் போவேன். கோயம்புத்தூர் ஜிஆர்டி காலேஜு ப்ளஸ் வந்து எஸ்ஆர்எம் காலேஜ் போகும்போது, சமீபத்தில் எஸ்ஆர்எம் காலேஜில் ஜெனிஃபர்னு ஒரு ப்ரொஃபஸரை மீட் பண்ணும்போது நான் வந்து இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், நான் இதை கற்றுக்கணும், அதை கற்றுக்கணும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நான் அப்டேட் பண்ணிக்கணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இது பண்ணணுன்ற போது அவங்க 2 புக் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
இதை நீங்கள் படிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட இம்பேக்ட்டும் அதை நீங்கள் எப்படி அப்டேட் பண்ணிக்கணும், ப்ளஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றின ஒரு விஷயமும் சொல்லிவிட்டு இந்த லிங்க் போங்க, இங்கே ஒரு கோர்ஸ் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலே ஒரு கோர்ஸ் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு செப்டம்பரில் ஒரு 5 days course, online course, அதை நான் முடிச்சு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ணேன். இந்த 2 புக்கு கொடுத்தாங்க. இது பண்ணும்போது லைஃப்பில் வந்து learning is always a process.
ம்.
அப்போ ஒரு நண்பர் சொன்னார், the art of, நம்ம வந்து லைஃபே போர்க்களம் தான். அப்போ the art of வார்ன்ற புக்கு ஒரு சைனீஸ் ஆத்தரோட சென்சுவோட புக்கு இருக்குது, இது படிங்கன்ற போது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து நாம் என்ன தவறு பண்ணோம், நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்றது எனக்கு இந்த ஆர்ட் ஆஃப் வார் புக்கு வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது. அது நண்பர் Vijay என்றவர் அதை ரெக்கமெண்ட் பண்ணார். ஒரு சத்யஜோதியில் ஒர்க் பண்ணார். அவர் சொன்னார், இந்த புக்கு படிங்க, இது நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா அமேசானில் வாங்கி வாங்கி ஒரே நல்ல படித்து அதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கிட்டோம்.
சூப்பர். நீங்கள் கடந்து வந்த பாதையில் பல இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள் பல பேர், அதில் உங்களுக்கு அப்பா இன்னைக்கு தான்டா பிறவி பயனை அடைந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய
யாருமே கிடையாது. அதாவது என்னென்னா, இதுக்கும் கேபி சார் தான்.
ம்
அதாவது நீர்க்குமிழியில் ஒரு டைலாக் வரும், படிக்கிற காலத்தில் படிச்சுட்டு பரீட்சை எழுதுவோம், வாழ்க்கையில் பரீட்சை எழுதி தான் படிக்கவே ஆரம்பிக்கிறோம்.
ம் ம்
நாம் தினமும் சந்திக்கும் நபர்களும் நிகழ்வுகளும் நம்மளுக்கு ஒரு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கும். யாருமே சாதாரணமாக நம்ம நினைக்கவே கூடாது.
ம்
நம்ம செருப்பு தான் நினைப்போம், ஓகேங்களா? செருப்பே வந்து 1 இன்ச்சு 2 இன்ச் இருக்குது. அந்த செருப்பே வந்து நம்மளை பூமியிலேருந்து 2 இன்ச்சு உயர்த்தி தான் நம்மளை காமிக்குது. அதனால நம்ம செருப்பு தானே செருப்பாகவே கூட பார்க்கக்கூடாதுன்றது தான் என்னோட பார்வை.
உங்களுக்குள்ள வந்து ஒரு சிரிச்சு பேசணும், ஒரு ஃபிலாசபி பேசக்கூடிய ஒரு ஆள் உள்ள இருந்துக்கிட்டு தான் இருக்கா. நீங்கள் அந்த 90கள் தாண்டி 2000 காலகட்டம் வருது, டிஜிட்டல் சினிமாவும் உள்ள நிறையா வர ஆரம்பிச்சு. அஃப்கோர்ஸ் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் Cinema, மும்பை எக்ஸ்பிரஸும் நீங்கள் தான் வந்து வினோதமான Promotion. அது இன்ஃபேக்ட் ஏதோ ரூபாய் நோட்டுக்கெல்லாம் வச்சு ப்ரொமோட் பண்ணீங்க. அந்த Kamal ஹாசனும் டிஜிட்டல் ரொம்ப விரும்பக்கூடியவர், நீங்களும் நிறைய டிஜிட்டல் பண்ணிட்டு இருந்த காலகட்டம், அந்த Vibe எப்படி இருந்துச்சு?
சார்? அதாவது டிஜிட்டல் வந்துடுச்சு, பேசாத படத்துலேருந்து இன்றைக்கி நம்ம பென்ட்ரைவ் வரைக்கும் வந்துடுச்சு.
ம்
ஆனால் ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணுன்னா, எல்லாமே நம்மளுக்கு பின்னாடி தான் வந்திருக்கு, முன்னாடி மாறல அப்படின்னு நான் ஒரு விஷயம் சொன்னேன். அது எப்படி சொல்வீங்கன்னாரு. நான் சொன்னேன், ஸ்க்ரீன் இன்னும் ஒயிட்டாக தானே இருக்குது, அது மாறலையே, எமோஷன்ஸ் இன்னும் மாறல, டிஜிட்டல் இனோவேஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, அதை நம்ம அப்டேட் பண்ணிக்கணும்.
ஆ ஆ
இன்றைக்கி வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் நான் ரெடி பண்ணி ஊர் ஊராக போய் கொடுக்கறதுக்கு பதில் ஒரு ட்விட்டர்லேயோ சோஷியல் Media வில் போட்டால் அது உலகம் ஃபுல்லாக போய் சேர்ந்துருது. ஸோ அந்த டிஜிட்டலோட இனோவேஷன் என்ன, அதனால நம்மளுக்கும் நம்மளோட கிளைண்ட்ஸுக்கும் என்ன யூஸ்ஃபுல் அப்படின்றது தெரிஞ்சு அதை நம்ம கற்றுக்கிட்டு அப்டேட் பண்ணணும்.
புரியுது புரியுது சார். நீங்கள் சைக்காலஜிக்கலாக நிறைய விஷயங்கள், அதாவது ஒரு நாங்கள் எங்களுக்கு எண்டு ப்ராடக்டாக வரும்போது தான் Nikil Murugan அங்கே உள்ளே வர மாதிரி தெரியுது. பட் ஒரு படத்தோட ப்ராசஸில் எங்கேருந்து ஆரம்பிக்குது உங்களுடைய அந்த?
ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணலான்ற போது இது எப்படி அனௌன்ஸ் பண்ணலாம், எப்படி ஆர்டிஸ்ட் உங்கள் சைடில் யாராவது ஆர்டிஸ்ட் வந்து இந்த கேரக்டர் சஜஸ்ட் பண்ணுங்கன்றது, அந்த சஜஷன்ஸ்லேருந்து பூஜை போடலாமா, ஃபஸ்ட் லுக் எப்போ ரிலீஸ் பண்ணலாம். முன்னாடி வந்து படம் பூஜை போட்டாங்க, ஃபஸ்ட் லுக்கெலாம் கிடையாது, AudioLaunch பண்ணாங்க, ரிலீஸ் பண்ணாங்க. இன்றைக்கி அதே பிரித்து AudioLaunch 5 சாங்குனா 5 song single song, first song, second சாங்குன்னு 5 விதமாக பிரிக்கிறோம். பிரித்து ப்ரொமோஷன்ஸ் மாறுது. ஏன்னா இன்றைக்கி பீப்புள் வந்து எல்லாருக்கும் 2455 வேலைகள் இருக்குது. அவங்களுக்கு ஏன் இதை ஞாபகப்படுத்தணும்? ஸோ நம்ம we have to keep injecting. இப்போ நீங்கள் உங்கள் இதிலே சொன்னீங்கன்னா MalaiMurasu டிவி பார்க்குறீங்க, MalaiMurasu லோகோ இருக்குது, இருந்தாலும் 20 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் MalaiMurasu பார்க்குறீங்க, நீங்கள் சொல்லிட்டு தானே இருக்கீங்க.
அஃப்கோர்ஸ்
இதே தான் எல்லாத்துக்குமே audience they are pre occupied. So அவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு படம் வருது, இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடக்குது, இந்த ஹைலைட்ஸ் இது, இந்த சாங் நல்லா இருக்குது அப்படின்றத PRO has to keep injecting the people.
உங்களுடைய திரைத்துறை சார்ந்த பல விஷயங்கள் பார்த்துருக்கோம். பட் கன்விக்ஷன் இல்லாமல் சில விஷயங்கள் பண்ண முடியாதுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் சமூகம் சார்ந்த சில விஷயங்கள், லயோலா காலேஜில் நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்காக முன்னெடுத்து நீங்கள் எல்லாரையும் நடிகர் நடிகைகளோ வந்தபோது அவங்கள வந்து அந்த இடத்துல ஹேசல் ஃப்ரீயாக கொண்டு போய் விட்டதாகட்டும், இந்த மாதிரியான நீங்கள் சேர்ந்த அந்த விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம
சார் அதான் சார், இங்கே எல்லாமே வந்து சார் ஒரு இடத்துக்கு போகிறோன்னு முடிவு பண்ணிட்டோம். ஒரு 50 பேர் போகிறோமோ 20 பேர் போகிறோமோ பேக் எண்ட் ஒர்க் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து Interview வந்து ஒரு மோர் தென் 20 டேஸ் ஃபாலோ பண்ணுறீங்க. ஃபாலோ பண்ணி என்ன பேசணுன்றது ஃப்ரேம் அப் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணி ஒரு பிரேக் செகண்ட் பிரேக் இருந்தாலும் கொஸ்டின்ஸை ரெடி பண்ணி தான் வச்சு தான் பண்ணுறீங்க. ஏதோ ஒன்று கேட்போம், ஏதோ ஒன்று பண்ணுங்கன்னு பண்ணுறதில்ல. ஒரு இன்டர்வியூக்கே வந்து நம்ம ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு ஆர்டிஸ்ட்டோ, ஏன்னா ஆர்டிஸ்ட்ன்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அவங்க எவ்வளோ பத்திரமா வராங்களோ அதை விட பத்திரமா நம்ம கூட்டிகிட்டு போகணும். ஸோ அவங்க வந்து அதே மாதிரி நான் வந்து இன்னொரு பிஆர்ஓக்கு நான் ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி பப்ளிக் ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து எல்லாம் போகும்போது எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எந்த ட்ரெஸ் பண்ணணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எப்படி போடியம்க்கு நடந்து வரணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து I tell my artist.
Right it. ம்.
ஒரு பொதுவாகவே ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க, அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஒரு ஆர்டிஸ்ட் உட்காந்துருக்கும் போது, சென்டரில் உட்காந்துருக்கும் போது அடுத்ததாக பரத் அவர்களை பேச அழைக்கிறோன்னு நீங்கள் இப்படி போவீங்க, அது மரபுப்படி தப்பு. அது என்னென்னா, நீங்கள் இருக்கும்போது நான் உட்காந்துருக்கேன், நீங்கள் உங்களோட பின்னாடி காமிச்சிட்டு போகக்கூடாது.
ம். கரெக்டு.
ப்ரொசீஜர் என்னென்னா, நீங்கள் சீட்டு பின்னாடி தள்ளிட்டு பின்னாடி தான் போகணும்.
ஓகே.
இதை நான் ஆர்டிஸ்ட்டை சொல்லுவேன். அதே மாதிரி நான் ஒர்க் பண்ணுற ஆர்டிஸ்ட் போகும்போது இந்த ஃபங்க்ஷன் என்ன, இது யார் யார் சீஃப் கெஸ்ட்டு, யார் யார் கெஸ்ட்டு வந்திருக்கான்ற லிஸ்ட்டு எழுதி வச்சுட்டு, இப்போ நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் போடியம் வரத்துக்குள்ளே போடியமில் போய் அந்த ஸ்லிப்பு வச்சுருவேன்.
ஓகே.
என் பார்வையில் ஒரு இயக்குனரோ நடிகரோ பேசும்போது எல்லாத்தையும் பேசிட்டு நான் யார் பேராவது சொல்லாமல் விட்டுருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவே கூடாது.
ம்.
இது வந்து KB sir, Shankar sir, Ravikumar sir follow பண்ணுவாங்க.
ஓகே.
எல்லாரோட பேர் எழுதி வச்சு மென்ஷன் பண்ணுவாங்க. அதனால தான் நான் என்னோட ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னா போடியம்குள்ளே படம் சம்மந்த ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் பேரை டைப் பண்ணி ஒட்டிடுவேன்.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து நான் மிஸ் பண்ணுறேன்ற ஒரு விஷயமே வரக்கூடாது.
அதுதான் அந்த இடத்துல தான் ஒரு சின்ன இது. பல தருணங்கள் இந்த மாதிரி நீங்கள் பேரை சொல்லும்பொழுது குறிப்பிட்டு சொல்லணும்னா KS Ravikumar அவர் ரொம்ப ஸ்டேஜில் பண்ணி செட்டில் ஃபயர்னு கேள்விப்பட்டிருக்கோம். பல தருணங்களை உங்களை ரொம்ப என்னப்பா சொல்கிறேன், என்ன Nikil டேரக்டர்ப்பா, டேரக்டர் இந்த ஸ்டேஜ்லாம் உங்களை ரொம்ப அந்யோன்யமாக பேசியிருக்காரு. அவருடைய அந்த ஒரு அவரோட உச்சம் இருக்குல்ல கரியர், அப்போ வந்து Nikil கூட இருந்திருக்கீங்க.
ஆமாம், நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவர் கூட. மாதவன் சார் படம், இவர் தசாவதாரம் அவர் கூட தான் ஒர்க் பண்ணேன் நான்.
ஆமாம்.
நிறைய படங்களை ஒர்க் பண்ணும்போது அவர் என்னென்னா is a producers director ஒன்று.
ம்.
ரெண்டாவது இங்கே சொல்லுவார், 1000 பிரச்சனை, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குடா, ஆனால் எப்போவுமே ஒரு விஷயம் நம்ம கோபமாக பேசும்போது இதை வந்து டிஸ்கஸ் பண்ணவே கூடாது. ஓகே, இவரை பற்றி நான் திட்டிட்டேன்னா இதை பற்றி அங்கேயும் அங்கே பற்றி இங்கேயும் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். நான் அதுலேருந்து தான் நான் ஒரு விஷயம் படித்தேன்னா, எப்போவுமே வந்து கோபமாக இருக்கணுன்ட்டு தண்ணி அடிச்சவன்ட்டு ஆர்கியூ பண்ணவே கூடாது, பிரயோஜனமே கிடையாது.
தெளிவாக இருக்கிறது. ஆ.
ஓகேங்களா? அதாவது இது எல்லாமே ஒரு விஷயம் எப்படி நம்ம டீல் பண்ணுறோம். சரி, ஒரு பிஆர்ஓன்றது ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் மாதிரி. அந்த ரிலேஷன் எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் கோவம் இருக்க தான் செய்யும். புருஷனுக்கு பொண்டாட்டி மேலே, பொண்டாட்டி புருஷன் மேலே. அது அந்த நேரத்தில் ஒரு விஷயங்கள் ஒரு பெட்டர்மெண்ட்டுக்காக நடக்கிற விஷயம் போது அதை நம்ம ஊதி பெருசாக்க கூடாது.
அது மேக்ஸிமம் என்ன டைல்யூட் பண்ணி சொல்யூஷன் பண்ணணும். ஒன்று விஷனரியாக யோசிப்பார், டேய் இது போதும்டா, இது வேணும், இது பண்ணலாம், இது வேணான் போது எல்லாமே நம்ம பார்வையில் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? நான் இன்னொன்று சொல்லுவேன், எல்லாமே இங்கே வந்து சரி தப்புன்ற ஒரு விஷயமே உலகத்தில் கிடையாது. என் பார்வையில் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது தான் மேட்ரு. எனக்கு பிடிச்சது வந்து உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காது.
அது ட்ரூ,
அதனால் நீங்கள் எதை சரி எது தவறுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ரைட்டு, கரெக்டான விஷயம். ஆனால் இதில் இது தாண்டி Nikil இன்னொரு முக்கியமான விஷயம் பேசி ஆகணும் before we go to the other segment. என்னென்னா, ரெண்டு படம் பேரை சொன்னாலே அப்படியே வாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், புஷ்பாவும் ஆர்ஆர்ஆர். கிட்டத்தட்ட RRR I was a witness. ஒரு நாள் காலை தொடங்கிய ஓட்டம் ராத்திரி வரைக்கும் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து அந்த கிண்டியில் இருக்கிற ஒரு பிரபல நட்சத்திர ஹோட்டலில் கிட்டத்தட்ட ஃபுல் டே அங்கே எல்லாருமே இருந்த காலகட்டம். அந்த ஆர்ஆர்ஆர் ராஜமௌலி இன்னைக்கு டாக் ஆஃப் the down. அவருடைய அந்த அனுபவங்கள் இருக்குல்ல, அவருடைய என்ன மாதிரியான ஒரு வேவ்லென்த்ல இருந்தார், நீங்கள் எப்படி சிங்க் ஆனீங்க, அவரோட ஐடியா ஆஃப் Cinema அது நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
நான் அவர் கூட வந்து பாகுபலி 1 ஒர்க் பண்ணேன், பாகுபலி 2 ஒர்க் பண்ணேன், மூணாவது படம் தான் ஆர்ஆர்.
ஆர்ஆர்ஆர்
புஷ்பாவுமே ஒர்க் பண்ணும்போது நான் அதை சொல்லும்போது நம்மளுக்கு இங்கே என்ன இந்த படத்தில் என்ன ப்ராப்ளம் வரும் ஒன்று என்னென்னா, இந்த மாதிரி படங்கள் வரும்போது எல்லாரும் எல்லாருக்கும் Interview வேணும்.
ம் கரெக்டு.
அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணும்போது நான் வந்து அல்லு அர்ஜுன்ட்ட சொன்னேன், சார் இது வந்து நீங்கள் வந்து இது கொடுத்தா போதும் இது கொடுத்தா போதும்னு நினைக்கிறீங்க, உங்கள் டீம் ரெக்கமெண்ட் பண்ணலாம், ஆனால் அவங்க மட்டுமே ஆடியன்ஸ் கிடையாது.
ம்
நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களோட டிஆர்பி யூஸ் ஆகும். ஸோ பப்ளிக்கு என்ன யூஸ் ஆகும்? இன்றைக்கி வந்து முதன்மையான நாளிதழ்கள் காலையாகட்டும் மாலையாகட்டும் முக்கியமான நாளிதழ்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது.
ம்
நீங்கள் வந்து பேர் சொல்லக்கூடாது, அதுக்கு சொல்ல,
ஜென்ரல் மாலை நாலு சொல்லிட்டீங்கக்கா.
காலை மாலை பார்த்தீங்கன்னா 18 எடிஷன் இருக்கும். இந்த 18 எடிஷனோட அட்ரஸை நீங்கள் போய் கூகுளில் பார்த்தீங்கன்னா எய்தர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் இருக்கும், இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டர் இருக்கும். என்னென்னா ஃபஸ்ட் எடிஷனும் செகண்ட் எடிஷனும் முடிஞ்சனா வண்டி எதிர்பார்க்காம அந்த பீரியடில் சைக்கிள் தான், சைக்கிளில் போய் பஸ் ஸ்டாண்டில் போட்டான்னா பஸ்ஸு அடுத்த ஊருக்கு போய் சேரும் போது இருக்கணும்.
ஆமாம்.
ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற எல்லா ஊர் ஆடியன்ஸையும் ரீச் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கணும் போது அல்லு அர்ஜுன் சொன்னார் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் செலக்டிவாக கொடுக்கறது கொடுங்க, அதுக்கு முன்னாடி நம்ம உங்களை பர்சனலாக ஒரு Interview பண்ணுவோம், ஒரு 30 கொஸ்டின் பண்ணுவோம்.
ம் ம்
என்னோட ஷோல்டரில் உங்கள் க்ளோஸ்அப், உங்கள் ஷோல்டர் என் க்ளோஸ்அப் வச்சு 30 கொஸ்டினை ஷூட் பண்ணுவோம். ஷூட் பண்ணிவிட்டு இந்த டோட்டல் வீடியோவை என் போர்ஷனை எடுத்துட்டு அந்த இது எல்லா ஆன்லைன் எல்லா சேனலும் கொடுப்போம்.
ஆ
அவங்கவுங்க அவங்க ஆங்கர் வச்சு அவங்க இன்ட்ராக்ட் பண்ண மாதிரி ஷூட் பண்ணிப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, பேசினது அப்படியே எழுதி பிரிண்ட் Media கொடுப்போம். பேசினது அப்படியே MP3 ஃபார்மேட்டாக ஆடியோ எடுத்து FM கொடுத்துருவோம்.
ரேடியோஸ்.
ஸோ ஒரே நேரத்தில் உலகம் ஃபுல்லாக வந்துடும். எல்லாரும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் யார் யார் கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு வெரி குட்னாரு. நீங்களே வந்து பண்ணுங்கன்னாரு. நான் ஹைதராபாத் போய் அல்லு அர்ஜுனையும் ராஷ்மிகா மந்தனையும் பண்ண அது பெரிய ரீச் ஆச்சு. அதே மாதிரி ட்ரிபிள் ஆர் ஆச்சு, பாகுபலி 1 வரும்போது ஹயாத்தில் PressMeet பண்ணோம். அப்போது வெறும் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் பண்ணோம்.
ஆமாம்.
யாருக்குமே நம்பிக்கை இல்லை.
எந்த Media வுமே Interview வேணான்ட்டாங்க. அதுதான் கொடுமை அந்த படத்தில். ரிலீஸ்க்கு முன்னாடி பிரபாஸ் அவைலபிள், அனுஷ்கா வந்தாங்க, ராணா வந்தாங்க, ராஜமௌலி இருந்தாங்க.
என்ன இது என்னன்னே தெரியல பல பேருக்கு. அந்த
பல பேருக்கு உண்மை. அன்றைக்கி ஒரு டெய்லிஸ் PressMeet பண்ணோம், ப்ரீலீஸ் ஈவெண்ட் பண்ணோம், எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. காலையிலே வந்துட்டாங்க. Interview பண்ணுறீங்களா? எங்க அது தெலுங்கு படங்க, Tamil டப்பிங் படங்க, யாருமே அது பெருசாக எடுத்துக்கல. இந்த பாகுபலி 1க்கு அப்புறம் தேட ஆரம்பித்தாங்க அவங்கள. அதே மாதிரி ட்ரிபிள் ஆர் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 10 சேனல் கொடுக்குறோம் போது நான் சொன்னேன், டெய்லிஸ் ஒரு வாட்டி மீட் பண்ணுங்கன்னும் போது டெய்லிஸை தனியாக மீட் பண்ணோம். 3 பேர் வச்சு, ராஜமௌலி, ராம்சரண் அண்டு என்டிஆர் பண்ணிவிட்டு நான் சொன்னேன், சார்ட்டர் ஃப்ளைட்டு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்கு கொடுக்குறேன்ற போது என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே சேர்ந்து 3 பேர் வந்து எல்லா சேனலுக்கும் பேசுவோன்னு சொன்னார் ராஜமௌலி. நான் சொன்னேன், இல்லை சார், 3 பேருமே Tamil பேசுவீங்க, நீங்கள் 3 பேருமே பேசுனீங்கன்னா ஒரு Interview வரும். என்ன பண்ணலான்னா, நீங்கள் தனியாக எல்லா சேனல்லையும் பேசுங்க, இவங்க 2 பேரும் எல்லா சேனல்லையும் பேசிட்டோம்.
I remember that. நானும் அதே தான், 2 பேரும் தனியாக கொடுத்தீங்க,
3 ரூமில் வச்சு ஒரு ரூமில் ராஜமௌலி இருப்பார், இந்த ரூமில் ராம்சரண் இருப்பாங்க.
மாறி மாறி எடுக்குவாங்க.
இவர் இங்கே போவார், இங்கே வரும்போது எல்லா சேனலுமே 2 ஹாஃப் அன் ஹவர் வரும்னு வெரி குட்னாரு. அதே மாதிரி தான் அன்றைக்கி ஃபுல்லாக நடந்தும்போது என்ன சொன்னாங்க, லஞ்சுக்கு 1 ஹவர் வேணும். நான் சொன்னேன் 1 ஹவர் போங்க. அப்புறம் 2 Interview நடுவில் ஒரு 5 மினிட்ஸ் சிகரெட் பிடிக்க வேணும்னாங்க. இது கரெக்டாக பிளான் பண்ணி நீங்கள் இங்கே போங்க, நீங்கள் வாங்கின போது 5 மணிக்கு முடிச்சிடணும். நாங்கள் 4:55க்கு எல்லாம் முடிச்சு அமிச்சிட்டோம்.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம். அதுதான் planning and execution.
See, everything is a planning. அதுக்கு ஆர்டிஸ்ட்டும் கோஆப்ரேட், நம்ம என்ன வேணால் பிளான் பண்ணலாம், ஆனால் அதுக்கு ஆர்டிஸ்ட்டும் கோஆப்ரேட் பண்ணணும்.
ரைட்டு, நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசுகிறோம். அடுத்ததாக நம்ம நிகில்கிட்ட கேட்க வேண்டியது அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் Cinema. ஏன்னா நம்ம 90s பேசிட்டோம், 2000 பேசிட்டோம். அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் Cinema எப்படி இருக்க போகுது, அடுத்து இன்னும் கலர்ஃபுல்லாக Cinema மாறப்போகுதா அப்படின்ற கேள்வி வச்சா, வழக்கமாக கலர்ஃபுல்ன்ற வார்த்தை வந்ததுனால இருப்பா சட்டையை மாற்றிட்டு வரேன் அப்படின்ட்டாரு Nikil. அடுத்தது நம்மக்கிட்ட சட்டையை மாற்றிட்டு தான் பேசுவேன் இருக்காரு. வெல், தொடருவோம் நிக்கிலோட கான்வர்சேஷன்.